மக்களவையில் பேசிய ராகுல் காந்தி நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள வயநாட்டில் இயல்பு நிலை திரும்ப மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினார். அடிக்கடி நிலச்சரிவு ஏற்படக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இயற்கை பேரிடரை தவிர்க்க மத்திய அரசு நிரந்தர திட்டம் வகுக்கவும் கோரிக்கை விடுத்தார்.
Speak, the threat of landslides looms over many areas in Wayanad and the Western Ghats. Our country has witnessed an alarming rise in the landslides in the last few years. There is an urgent need for mapping of landslide-prone areas and to take up mitigation measures and an action plan to address the growing frequency of natural calamities in the ecologically fragile region.
இதனிடையே கனமழை வெள்ளம் நிலச்சரிவுக்கு வாய்ப்பு இருப்பதாக அதிகாரிகள் அறிவுறுத்தியதை அடுத்து வயநாடு செல்வதாக இருந்த ராகுல் காந்தியின் பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.